உங்களில் எத்தனை பேருக்கு இன்னாசியோ வான் பெத்ரோவ்ஸ்கி அப்படின்றவரை பற்றி தெரியும்? தெரியாது. இசை ஞானி அப்படின்னா உடனே என்னங்க? இளையராஜா. ஆ, very good. இந்த இசை ஞானி இளையராஜா ஒரே ஒரு சிம்பனி தான் போட்டிருக்கிறார், அப்படித்தானே? ஆனால் நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, இன்னாசியோ வான் பெத்ரோவ்ஸ்கி ஏறக்குறைய முப்பத்தி எட்டு சிம்பனி அப்படின்னா எவ்வளவு பெரிய இசை ஞானியாக இருக்கணும், அப்படித்தானே? ஆமாம் சொல்லி சொல்லுங்களேன். ஆமாங்க, மிகப்பெரிய இசை ஞானி. இந்த பீத்தோவான், மொசாட், இந்த இங்கே உட்காந்துருக்காங்களே இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தெரியும்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட மிகப்பெரிய இசை வல்லுநர்கள் பாரம்பரியத்தில் இவர் ஒருத்தர். இவர் போலந்து நாட்டை சார்ந்தவர். போலந்து நாட்டில் இருக்கக்கூடிய தலைநகரம் வார்சா. வார்சாவில் பிறந்தவர். அவர் உலகம் பூரா போய் இசை நிகழ்ச்சி நடத்துகிறாரு. ஆனால் தன்னுடைய சொந்த ஊருக்கு வந்து இசை நிகழ்ச்சி நடத்தலை. நீங்கள் என்ன சொல்லுவீங்க? சொந்த ஊருக்கு வராமல் கொஞ்சம் மண்டக்கணம் அப்படின்னு சொல்லுவோமா, சொல்ல மாட்டோமா? சொல்லுவோம். இப்போ நானே எங்கள் ஊருக்கு போய் மொத பூசை வைக்காமல் வேறு எங்கெங்கேயோ பூசை வச்சு எங்கள் ஊருக்கே போலன்னு வைங்களேன், சொல்லுவாங்க. அப்பயே நினச்சோம், இந்த சேசவையில் சேர்ந்தான் பார்த்தீங்களா, மண்டக்கணம் கொஞ்சம் கூட அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதனால் ஃப்ரெண்ட்ஸ்லாம் போய் சொல்கிறாங்க, தயவு செய்து ஊரில் வந்து ஒரு கான்சர்ட் கொடுத்துட்றா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ஃபைனலி அக்செப்டட், சரின்னு சொல்லி ஒத்துக்கிட்டார். அந்த நாளும் வந்தது. வார்சா நகரத்தில் மிகப்பெரிய ஃபுட்பால் கிரவுண்ட் இருக்குங்க. எப்படி நம்ம நாட்டிலேருந்து அந்த கிரிக்கெட் கிரவுண்டு அங்கங்கே வச்சுருப்பாங்களோ அதே போல் மிகப்பெரிய அந்த இடத்துல கான்சர்ட் நடக்குது. காலையிலேருந்தே மக்கள் கூட்டம் போலந்து நாட்டில் பல பகுதியிலிருந்து அந்த இடத்துக்கு. மிகப்பெரிய இசை வல்லுனர், அதனால் கூட்டம் கடுக போட்டால் அவ்வளவு கூட்டம். ஒரு அம்மா அவங்களுடைய ஐந்து வயசு ஆறு வயசு மதிக்கத்தக்க பையனை கூட்டுக்கிட்டு அந்த கான்சர்ட்டுக்கு போகிறாங்க. உள்ள நுழைஞ்சா பெருங்கூட்டம், அங்கே எங்கேயும் பார்த்து ஒரு இடத்துல அமர்றாங்க. சாதாரணமாக பொம்பளை தப்பாக எடுத்துக்காதீங்க, சாதாரணமாக எப்படி பேசிக்குவோம்? இன்னொருத்தரை பார்த்த உடனே, ஏய் இந்த சேலை எங்கே வாங்கின? போத்தீஸ்லையா, சென்னை சில்க்ஸா? இல்லை இல்லை நான் சாரதாஸில் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி, அல்ல இந்த ஜிமிக்கி காதில் போட்டிருக்கே இது என்ன எத்தனை பவுனு? இல்லை நான் கல்யாணி கவரிங்கில் வாங்கினேன், அப்படி ஏதாவது பேசுவாங்க. அப்படி பல காரியங்கள் இந்த அம்மா பேசுகிறாங்க. கடைசியாக பிள்ளைய மறந்து போயிட்டாங்க.
ஆறு மணி அனௌன்ஸ் பண்ணுறாங்க, now the son of the soil Sir Ignacio von Pedrowski enters the podium, உள்ளே நுழைகிறார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திரைச்சீலை விலக போகிற தருணத்தில் பக்கத்தில் பிள்ளைய தன்னா பிள்ளைய காணாம். எப்படி இருக்கும் அந்த அம்மாவுக்கு? அந்த கூட்டத்தில் எங்கிட்டுங்க கண்டுபிடிக்கிறது? பதறி போகிறாங்க. திரைச்சீலை முழுவதுமாக விலக இந்த பையன் என்ன பண்ணிட்டு இருக்கான்? இன்னாசியோவுடைய அந்த பியானோ இருக்கு பார்த்தீங்களா, அது மேலே உட்காந்துருக்காங்க. பதறி போய் வேகமாக ஓடி போய் அந்த குழந்தையை, அப்ப இன்னாசியோ உள்ள வர்றவர் அப்படியே அந்த அம்மாவை அமைதியா இருக்க சொல்றாரு. இந்த பொடியனுக்கு காலு கூட எட்டலைங்க. பியானோ நம்ம கேசிய மாதிரி கிடையாது, அது காலாலையும் அமுக்கிட்டு அப்படி போடணும். அப்படி எட்டாத காலை கொண்டு அந்த கம்பியை அழுத்தி கொண்டு அவனுக்கு தெரிந்த விதத்தில் சைலண்ட் நைட், ஹோலி நைட் எப்போ பாடுவோம்? கிறிஸ்மஸ் அன்னைக்கு இல்லைங்களா? அந்த பாட்டு அது ஒரிஜினல் ஜெர்மானிய மொழியில் பா இசைக்கிறான். சின்ன பையன் எப்படி இசைச்சிருப்பான்? அப்போ இன்னாசியோ அவர் பக்கத்தில் போய் உட்கார்ந்து அவன் இசைக்க, இவர் என்ன பண்றாருங்க? பக்கவாத்தியமாக இசைத்து கொண்டிருக்கிறார். பதினஞ்சு நிமிஷங்க இந்த கான்சர்ட். மயான அமைதி, எல்லாரும் அவ்வளவு அவ்வளவு ரசிக்கிறாங்க. யாருடைய இசையை கேட்க வந்தாங்க? இன்னாசியோட இசையை கேட்க வந்தாங்க. ஆனா யார் இசைச்சுக்கிட்டு இருக்கா? இந்த பொடியை இசைச்சுக்கிட்டு இருக்காங்க. அவர் உதவி பண்றாரு. எனது பாசத்திற்குரிய சகோதரனே, சகோதரியே, இறைவன் இந்த உலகை மீட்க வேண்டும் என்று தனது மகனை அனுப்பினார். எபிரேயர் புத்தகம் ஒன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்துல நீங்க வாசிச்சீங்க அப்படின்னா அதுல பல்வேறு விதங்கள்ல பல்வேறு முறைகள்ல இறைவாக்கினர் வழியாக அரசர்கள் வழியாக தன்னையே வெளிப்படுத்திய இறைவன் காலம் கனிவுற்ற போது தனது ஒரே மகன் அனுப்புனாரு. அவர் மகன் வழியாக மீட்படையணும் உலகம் அப்படின்னு நினைச்சாரு. அவர் வந்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் அவருடைய இடத்துல ஒரு பொடியன் ஜான் டி பிரிட்டோ அருளானந்தர் அவர் வர்றாரு. அவர் யாரை போதிக்கிறார்? இயேசுவை போதிக்கிறார். இயேசு என்பவரை போதிப்பதற்கு பிரிட்டோ தேவையா? இல்ல. அவர் தன்னை எப்படி வேணுமானாலும் வெளிப்படுத்தலாம். ஆனால் இந்த சிறுவன் வழியாக, இயேசு சபையில் இருக்கக்கூடிய ஒரு துறவியின் வழியாக இந்த உலகம் மீட்படைய வேண்டும் என்று நினைக்கிறார். யோவான் திருப்புத்தகம் பத்தாவது அதிகாரம் பத்தாவது வசனத்துல நாம் வாசிக்கிறப்ப, இயேசு சொல்லுவார், நான் வாழ்வை தர வந்தேன், அதை நிறைவாக தருவதற்கு ஆசைப்படுகிறேன். என்னவாங்க? நிறைவான வாழ்வு, நிலையான வாழ்வை தருவதற்கு. அந்த நிறைவான நிலையான வாழ்வை யார் வழியா கொடுக்க ஆசைப்படுறாருங்க? இந்த சாதாரணமான மனிதன் ஜான் டி பிரிட்டோ. அவர் வழியாக. ஏசபக்காரன் நான், எனக்கு ஜான் டி பிரிட்டோ எக்கச்சக்கமாக தெரியும். எல் உங்களுக்கு தெரிஞ்ச கூட சொல்லணும், அப்போ தானே கொஞ்சம் நல்லாயிருக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி அவர் பதினேழாம் நூற்றாண்டில் பிறந்தார், போர்ச்சுகலில் எங்கே பிறந்தார்? லிஸ்பனில் பிறந்தார். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதே லிஸ்பனுக்கு ரெண்டாயிரத்தி மூன்றாவது வருடம் நான் போயிருந்தேன். அவருடைய வீடு இருக்கக்கூடிய இடத்தை போய் பார்க்க வேண்டும் என்று. மிகப்பெரிய கோட்டை இருந்திருக்கணும். ரெண்டாயிரத்தில் வந்துட்டு நடை நடந்த அந்த இடிபாடுகள் அது உடஞ்சி போச்சு, சிதைந்து போய்விட்டது. ஆனால் அதனுடைய அஸ்திவாரங்களும் இருக்குது. பெரிய கோட்டை, அந்த கோட்டையில் பிறந்தவர். ஆனால் அதை எல்லாத்தையும் விட்டுப்பட்டு மரம நாட்டில் செருப்பு கூட போடாமல் ஒரு சில நேரத்தில் கல்லை முல்லை இங்கே நடந்து போகிறாருங்க. இப்போ போனீங்கன்னா கூட ராம்நாடு சைட்லாம் போனீங்கன்னா எங்கே பார்த்தா என்ன மரம் இருக்கும்? கருவ மரம் தாங்க இருக்கும் இப்போ கூட. அப்போ எப்படி இருந்திருக்க வேண்டும்? எல்லாவற்றையும் துறந்து விட்டு. விடுதலை பயண நூல் மூன்றாவது அதிகாரம் ஏழு முதல் பத்து வசனங்கள் நாம் வாசிக்கிறப்ப யாவே கடவுள் சொல்லுவார், மோசே நீ போய் எனது மக்களை மீட்டு கொண்டு வா, அவர்களது அழுகுரல் என் காதுக்கு எட்டுகிறது, அவர்களது துயரம் எனது இதயத்தை பிளக்கிறது, எனவே நீ போய் அவர்களை மீட்டு கொண்டு வா. அதே போல நமது தமிழகத்தில் மறவர்கள் வாழக்கூடிய பகுதியில் இந்த ஆள் சின்னவன் ஒன்றும் அறியாதவன் என்று கூட வைத்துக் கொள்ளலாம், அருளானந்தர் சென்று அந்த மக்கள் மத்தியிலே போதிக்கிறார். இயேசு என்பவரை பற்றி மட்டுமே போதிக்கிறார். அவருடைய வாழ்வை அவர்களுக்கு தர வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். ஆனால் அரசனும் திருத்தந்தையும் அவர் என்ன பண்றாங்க? நீ போதும் இங்க பணிபுரிஞ்சது, திரும்பி வா என்று சொல்லுகிறார்கள். யாருடைய காரணத்தினால? அம்மா. அம்மாக்கள் எப்பவுமே ரொம்ப ரொம்ப கரிசனையானவங்க. புள்ள கஷ்டப்பட்ட அம்மா சும்மா இருப்பாங்களா? அவன் கஷ்டப்படாமல் இருந்தால் கூட இவங்க என்ன பண்ணுவாங்க? அவனுக்காக ஐயோ என் புள்ள எப்படி இருக்கோ அப்படி நினச்சி கஷ்டப்படுவாங்க. அவனை வர வைக்கிறாங்க. திரும்பி வந்தவன் அங்கே இருக்கிறானா? இல்லை, மீண்டும் நமது இந்தியாவிற்கு வருகிறார். உன்னையும் என்னையும் இயேசுவில் நிலை பெருத்த வேண்டும் என்பதற்காக.
பவுலடியார் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்தில் இரண்டாவது அதிகாரத்தில் ஏழு முதல் பத்து வசனங்களை வாசிக்கிறப்ப சொல்லுவார், கடவுள் தன்மையில் விளங்கிய அவர் கடவுளுக்கு இணையாக இருக்க வேண்டியதொன்றை விடாமல் பிடித்து கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதவில்லை. மாறாக தன்னை தாழ்த்தி மனு உரு எடுக்கும் அளவிற்கு, அதிலும் சிலுவை சாவை ஏற்கும் அளவிற்கு கீழ்ப்படிபவராகிறார். ஏன்? எதற்காக இந்த மனு உரு எடுக்க வேண்டும்? எதற்காக போர்ச்சுகல் நாட்டிலிருந்து இந்தியாவுக்கு வரணும்? நீங்கள் எல்லாம் வழிபடக்கூடிய, நீங்கள் எல்லாம் பெருமையாக பேசக்கூடிய இந்த அருளானந்தர் மீண்டும் வருகிறார். வந்த இடத்திலே அவர் செத்தும் போகிறார். அந்த இடத்துல நீங்க போய் பார்த்துருப்பீங்க, ஒரு சிலர் எங்கு பார்த்தாலும் மணலுங்க. ஆனால் அவர் வெட்டுண்ட பகுதியில் மட்டும் சிவந்த மண், the red sand by Solier என்கின்ற மிகப்பெரிய இயேசு சபையார் அவரை பற்றி எழுதியிருக்கிறார். எல்லாம் சிவப்பாக. இன்றும் கூட உன்னை வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக அந்த இறந்த இடத்திலிருந்து நமக்காக வேண்டிக் கொண்டிருக்கக்கூடிய புனிதரது பெருவிழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த முடவனை தூக்கி கொண்டு வர்றாங்க. நாலு பேர் தூக்கிட்டு வர்றாங்க. வந்தவங்க சும்மா இருந்தாங்களா? ஆ, அடுத்தவன் வீட்டு கூரையை பிச்சுக்கிட்டு உள்ளே இறக்குறாங்கங்க. இப்போ உங்கள் வீட்டு கூரையை வந்து ஒருத்தன் திடீர்னு வந்து இது பண்ணா நீங்கள் விடுவீங்களா? நம்பிக்கை. எனது ஆண்டவர் இயேசு என்னோடு இருக்கிற பொழுது எல்லாம் நல்லதாக முடியும் என்கின்ற நம்பிக்கை. அந்த நம்பிக்கையுடைய வெளிப்பாடை தான் இன்றைய தினம் யூபிலி ஆண்டில நமது குடும்பங்களிலே நம்பிக்கை என்கின்ற தலைப்பில் நாம் நினைச்சிட்டு இருக்கோம். அருளானந்தரிடம் நம்பிக்கை இருந்தது. நான் இந்தியாவிற்கு செல்லுவேன், இந்திய மண்ணிலே கிறிஸ்தவத்தை நான் போதிப்பேன், அவரை வாழ்ந்து காட்டுவேன் என்கிற நம்பிக்கை இருந்தது. அந்த நம்பிக்கையோடு வந்தார். இந்த நால்வரிடம் நம்பிக்கை இருந்தது, இயேசு குணப்படுத்துவார் என்று. உனக்குள்ளும் எனக்குள்ளும் அந்த நம்பிக்கை இருக்கிறதா என்ற கேள்வியை இன்றைய தினம் நாம் கேட்டு பார்க்க வேண்டும். இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரியே, கடவுள் மீதான நம்பிக்கை மக்கள் மீதான அன்பிலும் வெளிப்பட வேண்டும். மக்கள் மீது கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையிலும் வெளிப்பட வேண்டும். எத்தனை குடும்பங்கள் நம்ம சந்தோஷமா இருக்கிறோம் நினைச்சு பார்க்கணும். கணவன் மனைவியை நம்புகிறாரா? மனைவி கணவரை நம்புகிறாரா? பெற்றோர்கள் குழந்தைகளை நம்புகிறார்களா? குழந்தைகள் பெற்றோர்களை நம்புகிறார்களா? வயதானவர்களை நீங்கள் நம்புகிறீர்களா? உங்களை வயதானவர்கள் நம்புக என்று பல விதத்தில் நாம கேள்வி கேட்கலாம்.
ஆண்டவர் இயேசு இன்றைய தினம் நம்மை பார்த்து கேட்பதெல்லாம், எனது பாசத்திற்குரியவன, பாசத்திற்குரியவள, நீ என் மீது நம்பிக்கை கொண்டிருப்பாயே என்றால் நீ வாழ்வு பெறுவாய். உன்னை சார்ந்தவர்கள் மீது நம்பிக்கை கொண்டவளாக இருப்பாய் என்றால் நீ நிலை வாழ்வை பெறுவாய் என்று சொல்லுகின்றார். ஏனென்றால் அந்த நம்பிக்கை ஒன்றுதான் அருளானந்தரை சாதாரண மனித நிலையிலிருந்து புனித நிலைக்கு அழைத்து சென்றது. இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமானவர்களே, இதற்கு நாம் சிறிய முயற்சியை எடுத்தால் போதும். இந்த கேள்விக்கு யாராவது பதில் சொன்னீங்கன்னா பரிசு உண்டு. இந்த லீட் கைண்ட்லி லைட் அப்படின்னு ஒரு பெரு ரொம்ப ஃபேமஸான போயம் யாருக்காவது தெரியுமா? போயம் தெரியணும்னு அவசியம் இல்லை. அது எழுதினவர் யாரும் தெரியுமா? யார்? அங்கே ஃபாதர் சொல்லிட்டாங்க. ஃபாதர் சொன்னால் பரிசு கிடையாது. உங்களை யாராவது, அவங்க பேர் என்ன? கார்டினல் நியூமன். அவர் சொல்கிறாருங்க அந்த கவிதையில், if you take one step forward my dear friend, your God will make thousands and thousands of steps towards me. நீ ஒரு அடி எடுத்து வைத்தால் போதும், நீ வணங்கும் கடவுளாகிய இயேசு ஆயிரம் ஆயிரம் அடிகளை எடுத்து வைத்து உன்னோடு கூட வந்து உன்னில் வாசம் செய்வார் என்று சொல்லுகின்றார். புனித அருளானந்தரிடம் அது நிகழ்ந்தது. உன்னிலும் என்னிலும் அது நிகழ முடியும். நமக்குள் இறைவன் மீதான நம்பிக்கை இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆழமான கருத்தோடு நம்முடைய ஆண்டவரிடம் தொடர்ந்து ஜெபிப்போம். இறைவன் உங்களை புனித அருளானந்தர் வழியாக நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்றும் ஜெபிக்கின்றேன். ஆமென்.